எல்லாருக்கும் வணக்கம். Welcome to LKV computer academy. இன்னைக்கு நம்ம என்ன ஃபார்முலா பார்க்க போறோம், அதாவது excel அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட் லைன் மெத்தட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதை பார்க்க போறோம். இது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க ஒரு பைக்கோ காரோ நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, நீங்க வாங்கியிருக்கீங்க, அதை நீங்க என்ன செய்றீங்கன்னா சம் இயர்ஸ் கழிச்சு ஒரு 3 இயர்ஸோ இல்லை 5 இயர்ஸோ ஒரு 10 இயர்ஸோ நீங்க என்ன செய்றீங்கன்னா கழிச்சு விற்க போகும்போது அவங்க உங்களுக்கு என்ன பண்றாங்கன்னா, நீங்க விற்கும் போது ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. அதாவது நீங்க வாங்கின அமௌண்ட்டே அதில் வராது, அப்படிதானே? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அப்போ வந்து நம்ம வந்து இத்தனை வருஷம் நம்ம வந்து அந்த பைக்கையோ காரையோ நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ ஒவ்வொரு இயருக்கும் வந்து அதில் வந்து எவ்வளவு தேய்மானம் ஆயிருக்கு அதை பார்க்கறதுக்காக யூஸ் பண்றதுதான் ஸ்ட்ரெயிட் லைன் மெத்தட்னு சொல்லுவோம், சரிங்களா? SLN இந்த ஃபார்முலா பேரு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், நம்ம சென்டர்ல வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ சம்மருக்கான அட்மிஷன் போயிட்டு இருக்கு, சரிங்களா? உங்க வீட்டுக்கு பக்கத்துலயோ இல்லை உங்க வீட்லயோ இல்லை நீங்களே, சரிங்களா, ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் எடுத்து படிக்கணும், இல்லை 12th ஸ்டூடெண்ட்லாம் பக்கத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன செய்யலாம்னா கோடிங் லாங்குவேஜ்னா படிக்கணும் அப்படின்னா நம்ம சென்டர்ல வந்து கம்மியான ஃபீஸ்ல வந்து நம்ம கிளாஸ் எடுக்கிறோம். ஒரு நாளைக்கு 2 ஹவர்ஸ் கிளாஸ் இருக்கும், 1 hour class, 1 hour lab. அது போக இந்த பேம்லெட்ல உள்ள எந்த கோர்ஸ் எடுத்து அந்த ஸ்டூடெண்ட் படித்தாலுமே அவங்களுக்கு 1 மந்த்துக்கான ஸ்போக்கன் இங்கிலீஷ் வந்து நாங்கள் ஃப்ரீயாக சொல்லித்தரோம். ஏதாவது டவுட்னா நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த பேம்லெட்ல உள்ள நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. நம்மளுடைய சென்டர் வந்து எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ராமநாதபுரத்தில் வந்து EB ஆஃபீஸ்க்கு டைரக்ட் ஆப்போசிட்ல யாதவர் மஹால் இருக்கு, அங்கே இருக்கு, சரிங்களா? அதாவது இப்ப ராமநாதபுரத்துல வந்து இப்ப நியூ பிரிட்ஜ், நியூ பாலம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அது பக்கத்திலேயே தான் இருக்கு, சரிங்களா? ஏதாவது டவுட்டு அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த மொபைல் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு பைக்கு நான் என்ன பண்ணேன்னா 1 லேக்கு வாங்கியிருக்கேன். அதே மாதிரி நான் விற்கும் போது 5 இயர்ஸ் கழிச்சு நான் விற்கும் போது எனக்கு என்ன பண்றாங்கன்னா அந்த பைக்குக்கு வந்து 20,000, அதாவது 20,000 எனக்கு தராங்க. அப்ப எனக்கு வந்து ஒவ்வொரு இயருக்கும் என்னுடைய பைக் வந்து எவ்வளவு தேய்மானம் ஆயிருக்குன்னு நான் கண்டுபிடிக்க போறேன். அதுக்காக யூஸ் பண்றதா இந்த ஸ்ட்ரெயிட் லைன் மெத்தட். நம்ம கிளாஸ்க்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் நான் இப்போ என்ன செய்யறேன்னா ஸ்ட்ரெயிட் லைன் மெத்தட் என்ன பண்ணணும்னா ஈக்குவல் டு SLN அதில் போட்டுட்டு ஓப்பன் ப்ராக்கெட் கொடுத்துட்டீங்கன்னா நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா cost, salvage, life. Life means இயர்ஸ்னு அர்த்தம், அது காமிக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா காஸ்ட்டுங்கிறத வந்து நான் வாங்கின பைக்குடைய நேம், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கும்போது பைக்குடைய ரேட் இருக்குமே அந்த ரேட்டை தான் நான் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா F4 click பண்ணி லாக் பண்ணிடணும். பண்ணிட்டு கமா கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா சால்வேஜ். சால்வேஜுங்கிறது வந்து நம்ம வந்து பைக்கை விற்கும் போது, பழைய பைக்கை நம்ம விற்கும் போது எவ்வளோ அமௌண்ட் அவங்க தராங்களோ அதை நம்ம சூஸ் பண்ணணும். நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா 20,000 போட்டிருக்கேன். ஸோ நான் அதை செலக்ட் பண்ணிட்டு நான் என்ன செய்யறேன்னா F4 கொடுத்து லாக் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கமா கொடுத்துட்டு இதுக்கப்புறம் இயர்ஸ்ன்னு கேட்டிருக்கு இல்லையா? இயர்ஸ்னா நீங்கள் வந்து எத்தனை வருஷம் வந்து அந்த பைக்கை யூஸ் பண்ணிக்கணும் அந்த இயரு. ஸோ அதை நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா செலக்ட் பண்ணிட்டு F4 கொடுத்து அதையுமே லாக் பண்ணிட்டேன். லாக் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டு என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இயருக்கு உங்களுக்கு எவ்வளவுக்கு அமௌண்ட்டுக்கு தேய்மானம் ஆகிருக்கு, அதாவது டிப்ரிசியேஷன் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16,000. இதை அப்படியே ட்ராக் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிருந்தா மற்ற எல்லாத்துக்குமே சேர்த்து அமௌண்ட் வந்துடும். சரி, அதாவது நீங்கள் வாங்கும்போது இருந்தது வந்து 1 லேக்கு, நீங்கள் திரும்ப அந்த பைக்கை பழைய பைக்கை விற்கும் போது உங்களுக்கு வந்து 20,000 தராங்க அப்படின்னா அப்போ இந்த 5 வருஷத்துக்கு மொத்தம் நம்ம என்ன பண்ணிக்கோம்னா 80,000க்கு நமக்கு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு தேய்மானம் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் இதை பூரா ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து 80,000 காமிக்கணும். காமிக்கதான்னு பார்க்கலாமா? Equal to sum open bracket first cell colon last cell கொடுத்து க்ளோஸ் பண்ணிட்டு என்ட்ரு பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பண்ணிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80,000 காமிச்சிரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம பார்க்குறதுக்காக யூஸ் பண்ணுறதா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட் லைன் மெத்தட். சரிங்களா? இது மாதிரி நீங்கள் நிறைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆப்ஷனுக்கு இன்னொரு ஃபார்முலா இருக்குது, அதை நம்ம என்ன செய்யணும்னா நெக்ஸ்ட் வீக் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா ஷேர் பண்ணி அவங்களையுமே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சரிங்களா? Thank you for வாட்சிங்.